பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவரையும் அன்போடு கூட நான் வாழ்த்துகிறேன். ஆண்டவர் கிருபையாய் நமக்கு கொடுத்த இந்த புதிய நாளுக்காக முதலாவது நாம் ஆண்டவருக்கு நன்றி சொல்லுவோம்.
நான் உன்னை விட்டு விலகுவதில்லை, நான் உன்னை என்றும் கைவிடுவதில்லை. நான் உன்னை காண்கின்ற தேவன், கண்மணி போல் உன்னை காப்பேன். நான் உன்னை விட்டு விலகுவதில்லை, நான் உன்னை என்றும் கைவிடுவதில்லை. பயப்படாதே நீ மனமே, நான் காத்திடுவேன் உன்னை தினமே. பயப்படாதே நீ மனமே, நான் காத்திடுவேன் உன்னை தினமே. அற்புதங்கள் நான் செய்திடுவேன், அற்புதங்கள் நான் செய்திடுவேன். உன்னை அதிசயமாய் நான் நடத்திடுவேன், உன்னை அதிசயமாய் நான் நடத்திடுவேன். நான் உன்னை விட்டு விலகுவதில்லை, நான் உன்னை என்றும் கைவிடுவதில்லை.
இந்த நாளுக்கு அந்த ஆண்டவர் கொடுக்கிற ஒரு வார்த்தை உபாகம புஸ்தகம் ஏழாம் அதிகாரம் இருபத்தி ஒன்றாவது வசனம். உபாகமம் ஏழு இருபத்தி ஒன்று. பயப்பட வேண்டாம், உங்கள் தேவனாகிய கர்த்தர் உங்களுக்குள்ளே இருக்கிறார். அவர் வல்லமையும் பயங்கரமான தேவன். யாருக்கும் நாம் பயப்பட வேண்டாம் என்று இங்கே ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது. நமக்கு துன்பம் கொடுக்கிறவர்கள், நம்மை நெருக்குகிறவர்கள் யாராயிருந்தாலும் அவர்களை குறித்து நாம் பயப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. உனக்கு எதிராக எழும்புகிற ஆயுதங்கள் வாய்க்காமல் போகும் என்றுதான் ஆண்டவர் சொல்லியிருக்கிறார். ஆகவே தான் இங்கே ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது, முதலாவது பயப்படவே வேண்டாம், உங்கள் தேவனாகிய கர்த்தர் உங்களுக்குள்ளே இருக்கிறார். அவர் வல்லமையும் பயங்கரமான தேவன். நமக்குள்ளே இருக்கிற தேவன் வல்லமையுள்ள தேவன், பயங்கரமான தேவன். ஆகவே இந்த காலை வேளையிலே நம்மை பார்க்கிறவர்கள் நமக்குள்ளே இருக்கிற கர்த்தரை கண்டு அவர்கள் பயப்படுவார்கள். ஆகவே நாம் எப்பொழுதுமே ஆண்டவருக்கு பிரியமாய் இருக்கும் பொழுது அவர் நமக்குள்ளே தங்கி வாசம் பண்ணுகிற தேவனாயிருக்கிறார். ஆகவே தான் சங்கீதம் பத்தொன்பதாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனம் சொல்லுகிறது, கர்த்தருக்கு பயப்படுகிற பயம் சுத்தமும் என்றைக்கும் நிலைக்கிறதுமாயிருக்கிறது. கர்த்தருடைய நியாயங்கள் உண்மையும் அவைகள் அனைத்தும் நீதியுமாயிருக்கிறது. அப்படி கர்த்தருடைய கற்பனைகளுக்கு பயந்து கர்த்தருடைய நியாயங்களை நாம் கை கொள்ளும் பொழுது நமக்குள்ளே ஆண்டவர் வாசமாயிருக்கிறார். அவருடைய வல்லமை நமக்குள்ளே இருக்கிறது. ஆகவே யாருக்கும் நாம் பயப்படவே மாட்டோம். சங்கீதங்களின் புஸ்தகம் ஐம்பத்தி ஆறாம் அதிகாரம் பதினொன்றாம் வசனம் சொல்லுகிறது, தேவனை நம்பி இருக்கிறேன், நான் பயப்படேன், மனுஷன் எனக்கு என்ன செய்வான் என்று தாவீது ஒரு கேள்வி எழுப்புகிறார். தேவனை நான் நம்பி இருக்கிறேன், நான் ஒருபோதும் மனுஷனுக்கு பயப்பட மாட்டேன். மனுஷன் எனக்கு என்ன செய்வான், அதை செய்து விடுவேன், இதை செய்து விடுவேன் என்று சொல்லலாம். ஆனால் அவனால் எனக்கு விரோதமாய் எதுவுமே செய்ய முடியாது. ஆண்டவர் எனக்குள்ளே இருக்கிறார். அவர் வல்லமையுள்ள தேவன், அவர் பயங்கரமான தேவன். ஆகவே ஒருவனும் என் மேல் கை போட முடியாது, என்னை மேற்கொள்ள முடியாது. கர்த்தர் என்னோடு கூட இருக்கிறார் என்று இந்த காலை வேளையில நாம் உறுதியாய் நம்பும் பொழுது நிச்சயமாகவே கர்த்தர் நம்மோடு கூட இருக்கிறதை நாம் பார்க்க முடியும். சத்துருக்கள் நமக்கு பின்னிட்டு திரும்புவதை நாம் பார்க்க முடியும். ஒன்று யோவான் புஸ்தகம் நான்காம் அதிகாரம் நான்காம் வசனம் சொல்லுகிறது, பிள்ளைகளே, நீங்கள் தேவனால் உண்டாயிருந்து அவர்களை ஜெயித்தீர்கள், ஏனெனில் உலகத்தில் இருக்கிறவனிலும் உங்களில் இருக்கிறவர் பெரியவர். உலகத்தில் இருக்கிறவனிலும் நமக்குள்ளே இருக்கிற ஆண்டவர் பெரியவர். அவருடைய வார்த்தை நமக்குள்ளே இருக்கும் பொழுது என்றைக்குமே நாம் ஜெயம் பெற்றுக் கொள்வோம். காரணம், வானமும் பூமியும் ஒளிந்து போனாலும் அவருடைய வார்த்தைகள் ஒரு நாளும் ஒளிந்து போகாது. அவருடைய வார்த்தைகள் ஒவ்வொன்றும் ஆவியாயும் ஜீவனாயும் இருக்கிறது. ஆகவே அவருடைய வார்த்தையினாலே நாம் மறுபடியும் பிறப்பிக்கப்பட்டவர்களாய், நீங்கள் தேவனால் உண்டாயிருந்து அவர்களை ஜெயித்தீர்கள் என்று எழுதப்பட்டிருக்கிறது. வார்த்தையினாலே நாம் பிறப்பிக்கப்பட்டவர்கள், சத்துருவை ஜெயித்தவர்கள். ஆகவே நமக்குள்ளே இருக்கிற தேவன் பெரியவர். லூக்கா எழுதின சுவிசேஷம் ஒன்பதாம் அதிகாரம் முதல் வசனம் சொல்லுகிறது, அவர் தம்முடைய பனிரெண்டு சீஷரை வரவழைத்து சகல பிசாசுகளை துரத்தவும் வியாதி உள்ளவர்களை குணமாக்கவும் அவர்களுக்கு வல்லமையும் அதிகாரமும் கொடுத்தார் என்று எழுதப்பட்டிருக்கிறது. ஆண்டவர் தம்முடைய சீஷர்களை, தாம் தெரிந்து கொண்ட பனிரெண்டு சீஷர்களையும் அவர் அழைத்து அவர்களுக்கு அதிகாரம் கொடுக்கிறார். சகல பிசாசுகளை துரத்தவும் சகல வியாதிகளை குணமாக்கவும் அவர்களுக்கு வல்லமையும் அதிகாரமும் கொடுத்தார். இந்த காலை வேளையிலே நமக்குள்ளே இருக்கிற தேவன் வல்லமையுள்ள தேவன். அந்த வல்லமையும் அதிகாரத்தையும் நமக்கு கொடுத்திருக்கிறார். பிசாசின் மேல் அதிகாரம், வியாதியின் மேல் அதிகாரத்தை ஆண்டவர் கொடுத்திருக்கிறார். நாம் அதை பயன்படுத்தும் பொழுது அதனுடைய மேன்மையை நாம் பார்த்து கொள்ளுவோம். லூக்கா எழுதின சுவிசேஷம் பத்தாம் அதிகாரம் பத்தொன்பதாம் வசனம் சொல்லுகிறது, இதோ சர்ப்பங்களையும் தேள்களையும் மிதிக்கவும் சத்துருடைய சகல வல்லமையை மேற்கொள்ளவும் உங்களுக்கு அதிகாரம் கொடுக்கிறேன், ஒன்றும் உங்களை சேதப்படுத்த மாட்டாது. இந்த காலை வேளையில எல்லாவற்றின் மேலும் நமக்கு அதிகாரம் கொடுத்திருக்கிறார். ஆகவே தான் ஆண்டவர் சொல்லுகிறார், நீங்கள் பயப்பட வேண்டாம், உங்கள் தேவனாகிய கர்த்தர் உங்களுக்குள்ளே இருக்கிறார். அவர் சர்வ வல்லமையுள்ள தேவன், அவர் பயங்கரமான தேவன். ஆகவே இந்த காலை வேளையில நாம் அறிக்கையிடுவோம், எனக்குள்ளே இருக்கிற தேவன் வல்லமையுள்ளவர், பயங்கரமானவர். ஆகவே எந்த மனிதனுக்கும் பிசாசுக்கும் நான் பயப்பட மாட்டேன், எந்த வியாதிக்கும் பயப்பட மாட்டேன், எல்லாம் எனக்கு அடங்கும் என்று சொல்லி வியாதிகளை மேற்கொள்ளுவேன், பிசாசை மேற்கொள்ளுவேன், நான் ஜெயம் எடுப்பேன் என்று சொல்லி நான் உள்ளத்திலே விசுவாசிக்கும் பொழுது, விசுவாசத்தை நாவினால் அறிக்கை பண்ணும் பொழுது, இந்த காலை வேளையில நாம் முற்றிலும் ஜெயம் கொண்டவர்களாய், ஆண்டவருடைய வல்லமையை நாம் அனுபவிக்கிறவர்களாய், அதன் மூலம் ஒவ்வொரு நாளும் ஜெயம் பெற்று முன்னேறி செல்லுகிறவர்களாய் காணப்படுவோம். ஆகவே நாம் அவரை முழுவதுமாய் நம்புவோம், அவரிடத்திலே ஒப்பு கொடுப்போம். நாம் ஒன்றையும் குறித்து பயப்பட வேண்டாம். கர்த்தர் நம்மோடு கூட இருக்கிறார். நாம் ஜெபிப்போம். அன்புள்ள ஆண்டவரே, கிருபையா நீர் கொடுத்த இந்த புதிய நாளுக்காய் மறுபடியும் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவர் கொடுத்த ஜீவனுள்ள வார்த்தைக்காக நன்றி. பயப்பட வேண்டாம், உங்கள் தேவனாகிய கர்த்தர் உங்களுக்குள்ளே இருக்கிறார். அவர் வல்லமையும் பயங்கரமான தேவன் என்ற வார்த்தையை கொடுத்தேன். அவர்களுக்குள்ளே இருக்கிற தேவனாகிய கர்த்தர் சர்வ வல்லமையும் பயங்கரமும் உள்ள தேவன் என்பதை ஒவ்வொருவரும் அறிந்து இந்த காலை வேளையில எதை குறித்தும் யாரை குறித்தும் பயப்படாதபடி தைரியமாய் முன்னேறி செல்ல நீர் உதவி செய்யும். ஆண்டவரே, எல்லா பிசாசுகளை துரத்த, வியாதிகளை குணமாக்க நீர் வல்லமையும் அதிகாரம் கொடுத்திருக்கிறீர் என்பதை ஒவ்வொருவரும் அதை அறிந்து செயல்பட நீர் உதவி செய்யும். சர்ப்பங்களையும் தேள்களை மிதிக்க, சத்துருடைய சகல வல்லமையை மேற்கொள்ள அதிகாரம் கொடுத்திருக்கிறீர். ஒன்றும் சேதப்படுத்தாது என்பதை ஒவ்வொருவரும் உணர்ந்து இந்த காலை வேளையில முழு மனதோடு கூட, முழு பலத்தோடு கூட ஆண்டவருக்காக எழும்பி பிரகாசிக்க நீர் உதவி செய்யும். எல்லா சத்துருடைய கிரியைகளை முறியடித்து முன்னேறி செல்ல ஒவ்வொருவருக்கும் பலன் தாரும். சத்துருவை ஜெயிக்க பலன் தாரும். வியாதி பலவீனங்களை ஜெயிக்க பலன் தாரும். ஒவ்வொருவரும் ஜெயம் பெற்று முன்னேறி செல்ல உதவி செய்யும். தாழ்த்துகிறோம். இரட்சகர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.